நேற்று சித்திரை தொடங்கியிருக்கிறது. ஊடக நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்திரை மாதம் என்பது வசந்த காலம், இளவேநீர் காலம், பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குற மாதம். நம்முடைய முன்னோர்கள் இதை வசந்த விழாவாக, மன்னர்கள் இந்திர விழாவாக கொண்டாடி வந்தனர். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாமல்லபுரத்தில் மாநாடு நடத்தியிருக்கிறோம். இந்த காலத்தில் கிராமங்கள் தோறும் எங்கு பார்த்தாலும் திருவிழாக்களும் கொண்டாட்டங்களும் காணப்படும். அப்படி அந்த இந்திர விழா வசந்த விழாவாக நம்ம முன்னோர்கள் கொண்டாடி வந்த அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதலோடு கடந்த காலந்தொட்டு தொடர்ந்து மாமல்லபுரத்தில் மாநாடு நடத்தி வந்தோம். அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய மே 11ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கிறது. இதை இப்போ குறிப்பிடுறதுக்கு காரணம், காலையில் நம்முடைய நண்பர்கள் சொன்னாங்க, நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லி. நான் உள்ளே போயிட்டு வந்து அப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த செய்தி உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு தனித்துவமான கட்சி, தனி கொள்கையை கொண்ட கட்சி, மருத்துவரையா அவர்கள் வழிநடத்தி வந்த கட்சி. இந்த கட்சியில் இன்றைக்கி ஒரு சின்ன சலசலப்பு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான், இது நல்லா போயிட்டுருக்குது. மருத்துவரையா அவர்களும் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களும் இரு தலைவர்களும் மாநாட்டில் ஒன்றாக கலந்து கொள்வார்கள். நீங்களெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஒன்றும் இல்லை, சின்ன சலசலப்பு சரியாயிடுச்சு, அது ஒன்றும் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற முகத்தான் தான் உங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் செய்தி போகணுங்கிறதுனால அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த சின்ன சலசலப்பு குறைந்து விட்டது, சரியாகிவிட்டது. அந்த பிரச்சனை மேலும் பெரிதாகாது. அப்புறம் இன்னைக்கு சட்டமன்றத்தில் 110 விதியில் முதலமைச்சர் அவர்களால் சொல்லப்பட்டது, இந்திய நாடு ஒரு வலிமையான ஜனநாயக நாடு. குறிப்பாக நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தினால் இயங்குகிற, சட்டத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படுத்துகிற நாடு இந்திய திருநாடு.
நான் உள்ள கூட கேட்டேன், நீ யாருன்னு கேட்டால் நான் இந்தியன்னு சொல்லுவேன். இந்தியன் என்று சொல்லுவதிலே பெருமை. இந்தியா உலக அரங்கில் வலிமையான நாடாக, வல்லரசு நாடாக உருவாக வேண்டும் என்பதிலே எல்லோருக்கும் நமக்கு உணர்வு உண்டு. அதே நேரத்தில் இந்தியா என்பது பல்வேறு மொழிகளை, பல்வேறு இனங்களை கொண்ட நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய மகத்துவம். அந்த அடிப்படையில் மாநில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ கல்வி மாநில பட்டியலில் இருந்துச்சு, மத்திய பட்டியலுக்கு போயிடுச்சு. நமக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்குது. இல்லை பொது பட்டியலில் இருக்குது. மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொது பட்டியலுக்கு போயிடுச்சு, நமக்கு நெருக்கடியாக இருக்குது. இப்போ நடுவண் அரசு இராணுவம், தொடர்வண்டி போக்குவரத்து, அஞ்சல் துறை, இப்படி முக்கியமான துறைகளை எல்லாம் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். மாநில அரசு மாநிலத்தினுடைய மக்களுக்கு தேவையானவற்றை செய்வதற்கு மாநில அரசுக்கு உரிமைகள் இருக்கணும், அதிக அதிகாரமும் இருக்கணும். இப்போது அதிகார பரவல்னு சொல்கிறோம். பொதுவாக நம்முடைய நாட்டில், இந்திய நாட்டில் மூன்று வகையான ஆட்சி முறைகள் இருக்கிறது. ஒன்று நடுவண் அரசு ஆட்சி முறை, மத்திய அரசு ஆட்சி முறை. ரெண்டு மாநில அரசு ஆட்சி முறை. மூன்று உள்ளாட்சி முறை. இப்போ உள்ளாட்சி ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று ஆட்சி முறையிலும் மக்களை மேம்படுத்துவதற்கு, இந்த மண்ணை செழிக்க செய்வதற்கு, மொழியை காப்பதற்கு, ஒட்டுமொத்த மக்களின் உரிமைகளை, தேவைகளை, வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு தான் இந்த மூன்று ஆட்சி முறைகளும். அப்போ உள்ளாட்சிக்கு என்ன அதிகாரம் தேவைன்னு இன்னைக்கு எல்லாரும் கேட்குறோம். உள்ளாட்சிக்கு கூடுதல் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிற காலம். அதே நேரத்தில் மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வேண்டும் என்று ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக கேட்டு வருகிற நிலை. இது அரசியல் என்பதே இல்லை. அரசியல் என்பதை கடந்து தமிழ்நாட்டின் உரிமையை காக்கிற ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வேண்டும், உரிமை வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் நல்ல நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டதாக, மாநிலத்தின் உரிமையை காப்பதற்கு கொண்டு வந்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் கருதுகிறோம்.
இந்த முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க இந்த தீர்மானத்துக்கு அதிமுக எந்த ஒரு கருத்துமே சொல்லலைன்னு முதலமைச்சரும் வருத்தப்படுறாரு. இது எப்படி பார்க்க?
நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இந்த கூட்டணியில
இல்லை எங்கள் கட்சியை நாங்கள் நிலைப்பாட்டை சொல்லிட்டோம்.
எங்க கட்சி நிலைப்பாட சொல்லிட்டா அது அவங்க.
எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை சொல்கிறேன். இன்னும் இப்போ அதிமுக பிரதான எதிர்கட்சி, அவங்க நிலைப்பாடு என்னன்னு சொல்கிறத நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். இன்னொரு கட்சியை பற்றி நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
சின்ன சலசலப்புன்னு சொல்லியிருந்தோம். என்ன கூட்டணிக்கான அந்த பிரச்சனையா?
அதாவது எல்லா அரசியல் கட்சியும் அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன சலசலப்பு ஏதாவது ஒன்று வருது. அந்த மாதிரி ஒரு சிறு சலசலப்பு இது இயல்பு தானே. நீர் அடித்து நீர் விலகாது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு மிகப்பெரிய ஜனநாயக இயக்கம்.
திலகபாமா அவர்களும் கருத்து தெரிவு.
கட்சி பதவியிலேருந்து திலகபாமா வெளியே போகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வலுத்துருக்கு உங்க கட்சிக்குள்ள.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவங்க வெளியே போகணுமா வேணாமா சார்?
அதெல்லாம்
அந்த கேள்வி ஏப்பா
ஆ? ஆ?
சொல்லு பார்க்கலாம்.
ஆ?
இப்போ வாங்கம்மா, பக்கமாக வாங்க.
ரைட்டு. நீங்களும் வாங்க.
இன்னைக்கு திருநங்கைகள் தினம்.
உலக
திருநங்கைகள் தினத்தின் சார்பில் தமிழ்நாடு, இந்திய நாடு கடந்து உலகெங்கு வாழக்கூடிய திருநங்கை சகோதரிகளுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க பாராட்டப்படக்கூடியவர்கள்.
அந்த பேர் வைக்கிறது,
அவங்ககிட்ட அதீத சக்தியும் திறமையும் இருக்குது. ஒவ்வொரு நம்ம கலையார்வம் மிக்கவர்கள். நான் கூட எங்கள் கிராமங்களில் மற்ற இடத்துல கலை நிகழ்ச்சி நடத்தினா அவங்களை கூட்டு வந்து நடத்துறது.
சிவன் சக்தி.
நீங்கள் சிவன் வேடம் போட்டு அப்படி ஆடுவாங்க, பார்வதி வேடம் போட்டு அப்படி ஆடுவாங்க. ஆக அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவங்களும் நம்முடைய சகோதரிகள் தான். வேறு எங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வேறு எங்கேருந்து வரல.
அந்த பேர் வைக்கிறது நீங்கள் தான் சட்டமன்றத்தில் பேசுறது. திருநங்கைகள் பேர் வைக்கிறது.
இந்த திருநங்கைகளுக்கு அரசு உதவிகளை செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நான் பல தடவை பேசியிருக்கிறோம். அவங்க உரிமை காக்கப்பட வேண்டும். மேலும் நம்முடைய தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது, அவர்களை ஊக்கத்தொகை வழங்குவது போன்ற பல்வேறு உரிமைகளை வழங்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். இன்றைக்கும் வலியுறுத்துகிறேன். திருநங்கைகள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.